அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு ஆன்மீகவாதிகளுக்கான பதிவு. அதாவது ஒரு சிலர் தினமுமே காலையில் எழுந்தவுடன் ஸ்லோகம் சொல்கிறது இந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் பழக்கத்தில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லும்போது ஒரு டம்ளர் தண்ணி, சுத்தமான தண்ணீர் எடுத்து, இதற்காக நீங்கள் ஒரு டம்ளர் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த ஒரு டம்ளர் தண்ணியை கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச ஸ்லோகம் சொல்லும்போது தண்ணீரை கையில் இப்படி வச்சுக்கோங்க. இடது கை அடியில் வச்சுட்டு மேலே தண்ணீர் ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை செய்யும்போது நம்ம அந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது அந்த தண்ணீரானது சக்தி மிகுந்ததாக மாறிடும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அந்த தண்ணீர் வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அந்த தண்ணீரை நம்ம ஸ்லோகம் சொல்லி முடிச்சுட்டு தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிடணும். குடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன ஸ்லோகத்தோட முழு பலன் உங்கள் அந்த அந்த வைப்ரேஷன் ஃபுல்லாமே உங்கள் உடல் முழுதும் பரவும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் முழுதும் உங்கள் உடல் முழுதும் பரவிவிடும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்லோகம் சொன்னதோட திருப்தி வந்து முழுமையாக நீங்கள் பெறுவீங்க. இந்த மாதிரி டம்ளரில் தண்ணி வச்சு நீங்கள் அதை குடிக்கும்போது ஒரு பெரிய சக்தி உங்களுக்கு வந்ததாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.